8 பில்லியன் மக்கள் தொகையில முக்கியமான 3 ரிலீஜியன், அதாவது 3 மதங்கள் இருக்கு. ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின். இதுல கிறிஸ்டின் மக்கள் 31.11%, இஸ்லாம் மக்கள் 24.9% மற்றும் ஹிந்து மக்கள் 15.16% இருக்காங்க. மேலும் கிறிஸ்டின் மக்கள் இயேசுவை கடவுளாக கொண்டு அந்த மதத்தில் உள்ளனர். இஸ்லாம் மக்கள் முகமது நபியை கடவுளாக கொண்டு அந்த மதத்தில் உள்ளனர். இந்து மக்கள் பல கடவுள்களை கொண்டு அந்த மதத்தில் உள்ளனர் என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் ஏன் மக்கள் கடவுளை நம்புகிறார்கள்? கடவுள் என்றால் என்ன? யார் அந்த கடவுள்? நம்மை படைத்தவனா? நம்மை ஆள்பவனா? நம்மை அழிப்பவனா? இல்லை இந்த மூன்றும் சேர்ந்தவனா? யார் இந்த கடவுள்? அவரின் உருவம் என்ன? எப்படி கடவுளை பார்ப்பது? எங்கு சென்றால் அவரின் அருள் கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கான விடையை நாம் எங்கு தேடுவது? கோவிலில், சர்ச்சில், மசூதியில் கடவுளின் சிலைகள் என செதுக்கியிருக்கும் சிலைகள் யார்? சிவன், இயேசு, நபி, புத்தர் போன்றவர்கள் கடவுள்களா? இல்லை கடவுள்களாக மாறினார்களா? இல்லை மாற்றப்பட்டார்களா? கடவுள் என்ற கான்செப்ட் உலகில் எப்படி தோன்றியது? அது இன்று வரை ஏன் நடைமுறையில் இருக்கிறது? அதை வைத்து அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளை, அதை வைத்து பணம் கொள்ளையடிக்கும் மனிதர்களை, உலகம் முழுக்க தங்கள் மதங்களின் பெயரை வைத்துக் கொண்டு ஊழல் செய்யும் ஊழல்வாதிகளை கடவுள் ஏன் தண்டிக்கவில்லை?